எண்பத்தி எட்டு கிலோவில் இருந்தேன்னா எழுபது கிலோ எப்படி குறைச்சேன், அதுவும் ஆறு மாதத்தில் பதினெட்டு கிலோ எப்படி சாத்தியம்? ஸோ என்னோடய சீக்ரெட்டை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை பயன்படுத்தி நீங்களும் உங்களை வெயிட் லாஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணி ஆரோக்கியமாக இருங்க. நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முடிவு பண்ணிட்டேங்க. வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னென்ன உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக பிளான் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ அந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு பிடிச்ச ஸ்வீட் ஆகட்டும், குளிர்பானங்கள், சிப்ஸ் ஐட்டம், அப்புறம் ஆயில் ஃப்ரை ஐட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, வடை, போண்டா, பஜ்ஜி, சமோசா, பர்கர், பீஸா. ஸோ இந்த வகையான அனைத்து உணவுகளையும் வந்துவிட்டு நான் தொடக்கூடாது முடிவு பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி எனக்கு பிடிச்ச உணவுகள் எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன் போகிறேன் அப்படின்னா இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி ஆகணும். அதுக்கு முன்னாடி சரி கடைசியாக உட்காந்து சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சாப்பிட்டு வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது நான் எதையுமே வந்துட்டு இடையில சாப்பிடவே கிடையாது. ஸோ காலையில் நான் ஒரு ஆறு மணி ஏழு மணி நான் எந்திரிச்சேன் அப்படின்னா நான் நைட்டே வந்து கொஞ்சம் சீரகத்தை தண்ணியில் ஊற வச்சுருவேன். அந்த சீரக தண்ணியை நான் காலையில் சூடு பண்ணி ஒரு வார்ம் வாட்டராக இருக்கும்போது நான் வடிகட்டி நான் குடிப்பேன். இதனால் நல்லா டைஜஸ்ட் டைஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். செரிமான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஸோ டெய்லி காலையில் எழுந்திரிச்சதும் ஏழு மணிக்கு சீரக தண்ணியை நான் கண்டிப்பாக குடிப்பேங்க. ரெண்டாவது, என்னோடய ஃபுட்டை வந்து நான் மேக்ஸிமம் வந்து ஒரு eight thirty to nine o'clock நான் சாப்பிட ஆரம்பிச்சிடுவேன். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இட்லி தோசையை வந்துட்டு நான் டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன். அரிசி உணவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுது. அதனால் நான் என்னோடய வெயிட் லாஸில் வந்து ஃபுட்டு நான் ரைஸை வந்து அதிக அளவில் எடுத்துக்கல. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா காலை உணவுகளை, அரிசி உணவுகளை வந்து நான் தவிர்த்துட்டேன். அதுக்கு பதிலாக நான் என்ன எடுத்தேன்னா கருப்பு சுண்டல் எடுத்தேன். கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பச்சை பட்டாணி, தட்டைப்பயிறு, ஸோ அது மாதிரி உணவுகள் எடுத்துக்கிட்டு இது கூட வந்து நான் முட்டைகள் ஆட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் அதிக அளவு இருக்குது. அப்புறம் அந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழித்து ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிடுவேன். ஆப்பிள், ஆரஞ்சு அது மாதிரி நான் சாப்பிடுவேன். டெய்லி ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ் அது மாதிரி நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினோரு மணி டைமில் வந்து டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு. அதுக்கு பதிலாக வந்து நான் இஞ்சி, சீரகம், அப்புறம் இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து நான் கொதிக்க வச்சு அதை கொஞ்சம் ஜிஞ்சர் டீ மாதிரி அதில் வந்து சால்ட்டு, சுகரு இதெல்லாம் எதுவும் ஆட் பண்ணாமல் அப்படியே குடிக்கலாம். அது வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸோ அதனால் அந்த டீடாக்ஸ் டீ ப்ரிப்பரேஷன் ஒன்று வந்துச்சு. ஸோ அதை நான் வந்து குடிக்க ஆரம்பித்தேன். ஸோ இனிஷியலாக வந்து டீ காஃபியை ஸ்டாப் பண்ணுறங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம். எனக்குமே கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இதனால் தலைவலி, ஒரு சில பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சுது. என்னோடய சுறுசுறுப்பே வந்து அந்த டீ காஃபியில் தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுலேருந்து வெளியே வர கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் அதுலேருந்து வெளியே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வெயிட் லாஸில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது மதிய லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டிலேருந்து டூ ஓ கிளாக் மேக் டூ ஓ கிளாக்லாம் மேக்ஸிமம் நான் எடுத்துக்குவேன். அந்த மதிய உணவு அப்படிங்கும்போது மேக்ஸிமம் ரைஸு, சாம்பார், காய்கறிகள் கூட்டு அது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நான் எடுத்துக்காமல் நான் ஒரு தட்டில் வந்து மூணாக டிவைட் பண்ணால், அதான் மூணு பங்காக பிரித்தோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் ரைஸு, அப்புறம் காய்கறிகள், அப்புறம் முட்டைகள், அந்த மாதிரி வந்து நான் எடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டேன். டெய்லி உணவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் ரைஸு, அதிகபட்சம் நூற்றம்பது கிராம் இருக்கும். அதுக்கு மேலே ரைஸ் எடுத்துக்க மாட்டேன். காய்கறிகளை நிறைய எடுத்துக்க ஆரம்பிச்சுட்டேன். அப்புறம் புரோட்டீன் உணவுகளாகட்டும், சிக்கன் ஆகட்டும், அது கூட வச்சு சாப்பிட்டுக்கிறதும் ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருந்துச்சு. நம்ம பசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாப்பிட்டாவே போதுங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து நிறைய உணவுகள், அதாவது வயிறு நிறைய சாப்பிட்டு பழகுறதுனால தான் வந்துட்டு கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்தால் கூட சின்ன கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கு தேவையான உணவுகள் பார்த்தீங்கன்னா மதிய உணவு கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறுலேருந்து எட்நூறு கேலரிஸ் இருந்தாவே போதும், அதிகபட்சமாக சொல்கிறேன். ஸோ என்னோடய கேலரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஐநூறுக்குள்ளே கம்மி பண்ணிட்டேன் மதிய உணவுகள். இப்போ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அதே நூறு கிராம் ரைஸ் எடுத்துக்குவேன். அது கூட வந்து காய்கறிகள், சிக்கன், மட்டன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிஷ்னலாக சாப்பிட்ருப்பேன். அதனால் எனக்கு அதிக அளவு பசிக்காமல் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக ஒரு நாலு மணி அஞ்சு மணி டைமில் அதே ஸ்நாக்ஸ் டைம் இருக்கும். ஸோ டயட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி முறுக்கு, மிச்சரு, ஸ்நாக்ஸு இதெல்லாம் ஏதோ ஒன்று சாப்பிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டயட்டை ஃபாலோ பண்ணுறதுனால இடையில இடையில பசிக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணலாம், நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, நிலக்கடலை வந்து வறுத்ததை சாப்பிட்லாம். பொரி, பாப்கார்ன் இது மாதிரிலாம் சாப்பிட்டா உங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதுக்கடுத்தது இரவு வந்து உணவு பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் வந்து ஏழு மணிக்கு எடுத்துக்குவேன். ஏழு மணிக்கு மேலே வந்து எடுத்துக்க மாட்டேன். அதுவும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எப்படா ஒரே டைமில் ஃபாலோ பண்ணுறது, வீட்டில் கேட்டால் சமையல் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன டைம் ஆகும். ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுற கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன இருக்கலாம், தப்பு கிடையாது. நான் என்னோடய ஃபுட்டை ஏழு மணிக்கு இரவு கண்டிப்பாக எடுத்துக்குவேன். ஸோ என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னா மேக்ஸிமம் எல்லார் வீட்டில் என்ன இருக்கும், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஸோ அது மாதிரி தான் இருக்கும். நான் என்ன எடுத்துட்டேன் அப்படிங்கும்போது பச்சை பயிறு தோசை, பச்சை பயிரை தான் முன்னாடியே ஊற வச்சு அதை அரைச்சி சாப்பிட அரைச்சி தோசை மாவு சாப்பிட்லாம். மூங்கால் தோசை, அப்புறம் பாசி பருப்பு தோசை, வெள்ளைச்சுண்டல் தோசை. ஸோ தோசை வகையில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அப்புறம் அடை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொட்டி, ராகி, ஸோ இது மாதிரிலாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அந்த கார்போஹைட்ரேட் அரிசி உணவுகளை முற்றிலுமாக அவாய்ட் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு நீங்கள் அரிசி உணவுகளை எடுக்காமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெயிட் லாஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நடக்குங்க. அதனால் இந்த மாதிரி உணவுகள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வேஸ்ட் வெயிட் லாஸ் ஆகும். இதில் முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் இருக்கணுங்க. நீங்கள் காலை உணவுகள் ஒரு ஒம்பது மணிக்கு எடுத்துக்கிறீங்க, மதிய உணவு ஒரு ரெண்டு மணி, இரவு உணவு ஒரு ஏழு மணிக்கு எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது ரெகுலராக அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. நான் வந்து சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருந்தேங்க. அதாவது காலையில் வந்து நான் ஃபுட்டை வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். ஒரு சிலர் வந்து மார்னிங் சாப்பிடுவாங்க, மதியம் சாப்பிடுவாங்க, நைட்டு வந்து சாப்பிடாம தூங்குவாங்க. ஸோ நல்லது தான், அந்த வகை அந்த வகையான ஃபாஸ்டிங் நல்லது தான். பட் நான் எப்படி ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து காலை உணவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். ஸோ மதியம் வந்து ஓரளவு நல்லா சாப்பிட்டேன். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மணிக்கெல்லாம் நான் டின்னரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினோரு மணிக்கெல்லாம் நான் தூங்க போயிடுவேங்க. மறுபடியும் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு சீரக தண்ணி, ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடுவேன். அப்புறம் மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி டைமில் நான் ஃபுட் எடுத்துக்குவேன். ஸோ ரெகுலராக நீங்கள் ரெண்டு மணிக்கு நீங்கள் மதியம் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது, நீங்கள் ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது ஒரு பன்னெண்டு மணி டைமில் நீங்கள் உங்களுடைய லஞ்ச் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் நான் நம்ம ஃபாஸ்டிங்கில் இருப்போம் அந்த டைமில். ஸோ உங்களுக்கு அந்த ஒன் வீக் நீங்கள் ஃபாலோ பண்ணினாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். பட் இனிஷியலாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் நீங்கள் ஹெட்டாகு, கொஞ்சம் தூக்கம் வராமல் இருக்கிறது, சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வெயிட் வெயிட் லாஸ் ஆகும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ என்ன மாதிரியும் நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெயிட் லாஸ் சேலஞ்ச் ஒன்று நான் ஆரம்பிக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அந்த வெயிட் லாஸ் சேலஞ்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்க விருப்பமாக இருந்தது அப்படின்னா வெயிட் லாஸ் சேலஞ்ச் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ கூடிய சீக்கிரம் வெயிட் லாஸ் சேலஞ்சு பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அப்டேட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். வெயிட் லாஸ் சேலஞ்சில் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலும் அந்த வெயிட் லாஸ் சேலஞ்சில் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதில் உங்களோட கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.